நடிகர் vijay மகன் jasonvijay இயக்குநராக அறிமுகமாகும் புதிய படத்தின் அப்டேட் வெளியாக இருக்கிறது. அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வசூல் நாயகனாக வலம் வருபவர் நடிகர் vijay. தற்போது இவர் வெங்கட் பிரபு இயக்கும் கோட் படத்தின் ஷூட்டிங்கில் பிஸியாக உள்ளார். அதே சமயம் vijayயின் மகன் jasonvijay Lyca நிறுவனத்தின் தயாரிப்பில் இயக்குநராக அறிமுகமாகிறார். லண்டனில் திரைத்துறை சார்ந்த படிப்பை முடித்துள்ள இவர் இதற்கு முன்பு ட்ரிக்கர் எனும் குறும்படத்தை இயக்கியுள்ளார். jasonvijay இயக்கும் படத்திற்கான பூஜையும் சமீபத்தில் முடிவடைந்த நிலையில் இந்த நிகழ்வில் vijay கலந்து கொள்ளாதது பெரும் பேசுபொருளாக மாறியது. மேலும் ஜேசனுக்காக இந்த பட வாய்ப்பை அவரது தாய் sangeetha லைகா நிறுவனத்திடம் பேசி வாங்கி தந்துள்ளார் எனவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே ஜேசன் இயக்கும் படத்தில் யார் நடிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் நிலவி வந்த நிலையில் அது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் நடிகர் kavin கதாநாயகனாகவும் நடிகர் vijaysethupathi முக்கிய கதாபாத்திரத்திலும் நடிக்கிறார் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்த படம் குறித்தான நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப குழு குறித்தான விவரத்தை லைகா வெளியிட முடிவு செய்துள்ளது. படத்தின் ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஆகவே பொங்கல் பண்டிகையை ஒட்டி இந்த படத்தின் அடுத்த கட்ட அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் vijayயின் 68வது படத்தின் டைட்டில் வந்த உற்சாகத்தோடு vijay மகன் ஜேசனின் பட அப்டேட்டையும் ரசிகர்கள் கொண்டாட காத்திருக்கின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.